அம்மா சொல்லுமா.
மோகனப்பிரியா.
ஊருமா? மாவட்டமா? என்ன தாலுக்காம்மா?
உடுமலை.
எந்த மாவட்டத்தூருமா?
உடுமலை வட்டம், கொல்லக்கோட்டை வட்டம்.
சொல்லக்கூடாது. எத்தனை நாள் வார்டுமா?
அஞ்சாவது வார்டு.
என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்பநாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இந்த வெடிப்பு.
திரும்புங்க, திரும்புங்கம்மா. ம், தொடுங்கம்மா. சரிங்க. இது ஒரு இடத்துல தானே தொட்டு தொட்ட இடத்த மட்டும் தானே?
இங்கே.
சரி, இந்த ரெண்டு இடம் மட்டும் தானே?
ஆமாங்க.
மற்றெல்லாம் விட்டுடலாம்ல?
சுற்றி இந்த காலை சுற்றி இருக்கிறது.
அப்போ அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கம்மா. எந்த நேரம் தொடுங்க, திரும்புங்க.
இங்கேங்க.
சரிங்க, அடுத்து.
இந்த இது
சரி, அடுத்து.
அவ்வளோதான், பேர் பேர் கிட்டே.
சரி, ஃபஸ்ட்டு ஒரு புள்ளியாட்டம் எந்த இடத்துல வந்துச்சுங்க?
இது வெடிப்பு முதல்ல இருந்தே பிறந்து நடக்க ஆரம்பிச்சதுலேருந்தே இருக்குங்க.
அம்மா, நான் கேட்குற கேள்வி நல்லா புரிஞ்சு. ஃபஸ்ட்டு ஒரு புள்ளியாட்டம் எந்த இடத்துல வந்தது? ஒரு புள்ளியாட்டம் வந்து தண்ணியாட்டம் பரவி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு சொல்கிறோம்.
இங்கே
லேசாக ஒரு நுனிப்பகுதியில் தான் வந்துச்சாமா. உண்மையா பொய்யுங்களா?
இங்கே தான் வந்து
உண்மையா பொய்யா? எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
ஆறு மாசமா தான் இந்த பிரச்சனை.
சின்ன நுனிப்பகுதி இருக்குல்ல, நெல் உண்மையாட்டம் இருக்குல்ல, அது எத்தனை வருஷம் இருக்கு?
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம்.
சரி, இதுக்கு எங்கெங்க வைத்தியம் பண்ணீங்க?
மூணு ஹாஸ்பிட்டல் வந்து உடுமலையில் லட்சுமி டாக்டரு, ஸ்ரீனிவாசன் டாக்டரு, கோயம்புத்தூரில் பிஎஸ்சி.
எங்கெங்க? சரி, ஐநூற்றி தொண்ணூறு ரோடுங்க.
ஜிபே பண்ணிக்கலாம்.
ஆச்சு.
மீ இந்த இந்த அமௌண்ட் வந்து மருந்துக்காக.
ஆமாம் சார்,
இந்த மருந்து வந்து ப்ரெக்னன்சிக்கு வந்து
புரியுது.
ப்ரெக்னன்சிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருது.
வராது. நம்ம மேலே தான் அப்ளை பண்ணுறோம். குழந்தைகளை பாதிக்கும். நான் குழந்தைகளுக்கு, அதாவது ப்ரெக்னென்டான லேடிக்கு கொடுக்கக்கூடாது. ஒன்றும் பயப்பட வேணாம். நம்ம உள்ளே சாப்பிட்டா தான். உங்களோட பிறந்தவங்க ரெண்டு பேர் யார் யார்? நீங்களும் இன்னும் ரெண்டு பேர் யார் யார்?
ஒரே பிள்ளை.
மொத்தம் மூணு பேர்.
கருவிலே அவங்க எல்லாம் இல்லை.
மூணு பேர்.
இது மூணாவது மூணாவது
உண்மையா பொய்யா சொல்லுங்க. நீங்க யாரும் எனக்கு தெரியாது. என் நிர்வாகத்துக்கு கணக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோ. சரியா? என்ன எத்தனை மாதம் தெரிஞ்சுக்கணும்?
இல்லை.
அரிப்பாகுதுங்களாம்மா? லேசாக எரிச்சல் ஆகுதுங்களா?
எரிச்சல் இல்லைங்க, அரிப்பு தான் இருக்குது.
அந்த தட்டி பட்ட இடத்துல லேச மாதிரி வேற பக்கம் இருக்கா?
ஆமாம்,
கொடுத்து அவரோட கை கொடுங்க. செட் ஆச்சுங்களா? சரி. உங்களுக்கு முன்னாடி யார் சொன்னாங்கம்மா?
முதல்ல வந்துருக்கேன்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிம்மா?
நான் குழந்தையா இருக்கும்போது இதே மாதிரி நீர் கொப்பளம் வந்து இதாகிடுச்சு. காட்டு பக்கம்
அதான் எத்தனை வருஷம்
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
இங்கே எல்லாமே வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க. கேமரா ஓடிட்டு இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியது.
இல்லை, அது ரைட்டுங்க. நாங்கள் சொன்னது வந்து அது உங்களோட பர்சனல் யூஸ்க்காக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஓ, அந்த ஒரு தாட்டில் தான் நாங்கள் கேட்டோம்.
பர்சனல் யூஸ்க்காக நாங்கள் எடுக்கலைங்க.
இல்லை, அந்த ஒரு தாட்டில் தான் நாங்கள் சொன்னது, வேற எதுவும் இல்லைங்க.
இப்போ உங்கள் மாதிரி பாதிச்சிருக்கிறவங்க நிறையா பேர் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
ம்.
இது யூடியூப்ல அப்லோட் இப்போ லைவ்ல போயிட்டு இருக்குது.
இல்லை, ரைட் ரைட்டு, புரியுது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எதுவும் சொல்லலைங்க.
சரி சரி, வேறு மற்ற வேலை பார்த்து இன்னைக்கு கீழே ரொம்ப போட்டுருக்கோம். சரிங்க சரி. அடுத்து நான் தொடர்ந்து வர வைக்கிறேன். அதே மாதிரி பதினெட்டு வாரம் வரணும், வாரம் ஒரு முறை வரணும். வரதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுறீங்க. சாயங்காலம் ஃபோன் பண்ணிட்டு நாளைக்கு வரணும். அதே மாதிரி ரெகுலராக பண்ணணும். சரிங்களா? நவதானியெல்லாம் பத்தாவது சாமி வீட்டில் வந்து தானியங்கள் நீங்கள் சாப்பாடு செய்கிறீங்களே அந்த பொருள் கொண்டு வந்து கொட்டுவாங்க.
சரி. ஆமாம். சரி.
ரெண்டெல்லாம் பாதை வைக்கிறெல்லாம் கீழே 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 படக்கூடாது. சரிங்களா?
சரி.
பாதத்தில். சரி சரி. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு நீங்கள் தூரமானாலும் குழந்தை பிறந்தாலும் ஏஜ் அட்டன் பண்ணாலும் சமயமானாலும் நீங்கள் வரலாம்.
ம்.
ஆனால் இதே அடுத்த ஆசரால் உங்கள் வீட்டுக்கு இது மாதிரி சம்மந்தப்பட்ட யாராவது வீட்டோட ஆம்பளையோ லேடிஸோ ஜென்ஸோ குழந்தைகளோ யாரோ வந்தாலும் பச்சை தெளிச்சு விட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேகாது எல்லாம்.
சரி.
ஒரு நம்பர் வந்துட்டு போனால் அடுத்த செகண்டே தெளிக்கணும். வரவங்களை வர வேண்டாம்னு சொல்லாதீங்க.
சரி.
வந்துட்டு போனால் அடுத்த செகண்டே தண்ணி தெளிக்கணும். பச்சை தண்ணி சத்து இல்லாமல் தெளிச்சிடணும். உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது, எத்தனை ஆச்சாரம் இருக்கோ அத்தனையும் தெளிக்கணும்.
சரி.
சரிங்களா?
ம்.
பாத்ரூம் முதல் கொண்டு தெளிக்கணும்.
சரி.
பாத்ரூம் கிச்சன் முதல் கொண்டு எல்லாமே தெளிக்கணும்.
சரி.
எங்கள் வீடு வீடு ஊரே எவ்வளோ வைக்கிறோமா?
ஐம்பது.
திரும்பி பக்கம் நேரம் போய்.